எனது அன்பான வணக்கம். கோக் குடிச்சிங்களா, பெப்சி குடிச்சிங்களா? அதை கேட்காதவங்க யாருமே கிடையாது. எந்த கடைக்கு போனாலும் கொடுத்துருவாங்க. இது இல்லாமல் சில ஹோட்டல்ஸ்க்கு போனால் குடிக்க தண்ணி கொடுக்க மாட்டாங்க, ஆனால் ஃப்ரீயாக கொக்கோ கோலா கொடுப்பாங்க, இல்லைன்னா பெப்சி கொடுப்பாங்க. இது எல்லா இடங்கள்லையும் கிடைக்குது, கிராமங்களில் கூட கிடைக்குதுங்க. அப்படின்னா இது உலக நாடுகள் முழுவதுமே இது கிடைக்குது. அப்படின்னா இதனுடைய பயணம், இதனுடைய போராட்டம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் ஒரு வினாடி நினச்சி பார்த்தே ஆகணும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் இந்த ரெண்டு நிறுவனமும் தன்னை போட்டி போட்டுக்கொண்டு போட்டி போட்டுக்கொண்டு வளர்ந்தன. சில பேர் கேள்வி கேட்கலாம், எதுக்குங்க போட்டி போட்டு வளரணும், இருக்கிறத வச்சுக்கிட்டு வாழக்கூடாதா அப்படின்னு கேட்கலாம். இருக்கிறத வச்சுக்கிட்டு வாழலாம், அதில் ஒன்றும் பெரிய தவறெல்லாம் ஒன்றுமே கிடையாது. ஆனால் இந்த மனித இனம் அப்படிங்கிறது அப்படிப்பட்ட ஒரு இனம் இல்லை. மனித இனம் மற்ற இனங்கள் இப்போ மாட்டுக்கு ஒரு புல்லை போடுறோன்னா போதும்னு சாப்பிட்டுட்டு நின்றுடும். ஒரு நாய்க்கு கொஞ்சம் சோறு போட்டோம்னா சோறு கிடச்சிட்டு அதோட அது முடிஞ்சிடும். அதுக்கு மேலே அவைகளுக்கெல்லாம் எந்த விதமான ஆசையும் கிடையாது. ஆனால் மனிதனுக்கு மட்டும் தன்னை கொஞ்சம் எல்லாவற்றிலும் மேம்பட்டவனாக ஆக்கி கொள்ளவும் மற்றவர்களிடமிருந்து தான் மேலானவனாக உயர்வதற்கான வழிகளை தேடுதல் என்பது அவனுடைய உடம்புல இயற்கையாகவே அமைஞ்சிருக்கு. இந்த போட்டி அப்படிங்கிறது பிறக்கும் போதே வந்துடுது. போட்டி இல்லாமல் நம்ம பிறக்கிறதே கிடையாது. அந்த மாதிரி அந்த போட்டியின் அடிப்படையில் வரும்போது சில பேர் என்ன செய்வாங்கன்னா, தனக்கு தானே போட்டி வைத்துக் கொள்வார்கள். போன வருஷம் நான் எவ்வளோ வளர்ந்தேன், இந்த வருஷம் எவ்வளோ வளர்ந்துருக்கேன், அடுத்த வருஷம் எவ்வளோ வளர போகிறேன் அப்படின்னு தனக்கு தானே போட்டி வைத்து கொள்ளக்கூடியவர்கள் ஒரு வகை. அவங்களும் நல்லா வளர்ந்து வருவாங்க. இன்னும் சில பேர் என்ன பண்ணுவாங்க, மற்றவர்களை பார்த்து இவர்களை மாதிரி நான் வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க உண்டு. அந்த மாதிரி தான் இந்த கொக்கோ கோலாவும் பெப்சியும். ஒரு தடவை என்ன ஆச்சுங்க, டல்லாஸ் அப்படிங்கிற மாகாணம் அமெரிக்காவில், அந்த டல்லாஸ் மாகாணத்தில் கொக்கோ கோலா நம்பர் 1 இருக்குது, பெப்சி 3வது இடத்துல இருக்குது. ஆனால் மற்ற எல்லா இடங்கள்லையும் பெப்சி நம்பர் 1 இருக்குது, கொக்கோ கோலா 2வது இடத்துல இருக்குது. ஆனால் இந்த ஒரே ஒரு மாகாணத்தில் மாத்திரம் பெப்சி 3வது இடத்துக்கு வந்துடுது. அதை பார்த்த உடனே அந்த பெப்சி நிறுவனம் என்ன பண்ணுது, தாங்கிக்க முடியல. அது எப்படி அது நம்பர் 1 வரும்? இன்றைக்கி வகுப்பில் கூட அப்படி தானே பண்ணுறாங்க பிள்ளைங்க, நான் தான் நம்பர் 1 வரணும் அப்படின்னு. ஆனால் அந்த போட்டியை ரொம்ப அதிகமாக போகும்போது பெரிய இழப்பெல்லாம் சந்திக்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடாது, போட்டி ஆரோக்கியமானதாக இருக்கணும், யாருக்கும் எந்த இழப்பும் ஏற்படாமல், ஆனால் அதே சமயத்தில் நம்முடைய முன்னேற்றத்துக்கு வழிகோலுவதாக அந்த போட்டி இருக்கணும். அந்த சமயத்தில் இந்த நிறுவனம் என்ன பண்ணுது, இந்த பெப்சி நிறுவனம் என்ன பண்ணுது, லாரி ஸ்மித் அப்படிங்கிறவரை அந்த டல்லாஸ் மாகாணத்துக்கு அனுப்புது. நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ எனக்கு தெரியாது, எப்படியாவது மூன்றாவது இடத்துல இருக்கக்கூடிய நம்முடைய பெப்சி முதல் இடத்துக்கு வரணும். அதுக்கு உன்னால் என்ன பண்ண முடியுமோ நீ பண்ணு, நாங்கள் எல்லாரும் உனக்கு சப்போர்ட் அப்படின்னு சொல்லி அனுப்பிடுறாங்க. உடனே இவர் வர்றாரு. அங்கே இருக்கிற எல்லா கடைகள்லையும் போய் கேட்குறாரு. கேட்டால் எல்லோரும் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாகாணத்தில் மக்கள் அப்படி தான் விரும்பி வாங்குறாங்க, எல்லாருக்கும் கொக்கோ கோலா தான் பிடிக்குது, பெப்சியை யாரும் விரும்புறதில்ல அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் அது மாதிரி விற்று தான் பாருங்களேன் அப்படின்னு சொல்லும்போது அந்த கடைக்காரவங்க சொல்கிறாங்க, நாங்கள் என்னத்துக்கு அவ்வளோ ரிஸ்க் எடுத்துக்கிட்டு அந்த பெப்சியை விற்கணும், மக்கள் எதை கேட்குறாங்களோ அதை நாங்கள் கொடுக்குறது எவ்வளோ ஈஸியாக, கேட்காத ஒன்றை கொண்டாந்து வச்சுக்கிட்டு நாங்கள் விற்கணுமா, எங்களுக்கு இதுதான் ஈஸியாக இருக்குன்னு அந்த கடையில் இருக்கிறவங்க எல்லாருமே சொல்லிடுறாங்க. அப்போ அந்த லாரி இருக்கார், லாரி ஸ்மித்து, அவருக்கு என்ன பண்ணுறது அப்படின்னுட்டு தெரியல. ஆனால் பொதுவாக பார்த்தோம்னா என்ன நடக்குது அப்படின்னா, கொக்கோ கோலாவை விட பெப்சி விலையும் குறைச்சல், கொக்கோ கோலாவை விட பெப்சியினுடைய அளவும் அதிகம், இப்படி இருந்து கூட சுவையும் அதிகம். அந்த பெப்சி சுவையாகவும் இருக்குது, அளவில் அதிகமாகவும் இருக்குது, விலையும் குறைச்சலாக இருக்குது. ஆனால் கூட மக்கள் என்ன பண்ணுறாங்க, கொக்கோ கோலாவையே விரும்புகிறாங்க. உடனே இவருக்கு அது எதனால் அப்படின்னு யோசிக்கிறாரு. அப்போ அவர் ரகசியமாக ஒரு வேலை பண்ணுறாரு. என்ன வேலை அப்படின்னா, சில கடைகள்கிட்ட போய் கேட்குறாரு, நான் வந்து எனக்கு வந்து நீங்கள் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், நம்ம என்ன பண்ணுவோம், நான் ஒரு 2 பானம், அதாவது குளிர்பானம் 2 பானத்தை மக்களுக்கு இனாமாக கொடுத்து விற்பனையை அதிகரிக்கிறதுக்காக நான் சில ரகசியமான கணக்குகள்லாம் எடுக்க வேண்டியது இருக்குது, நீங்கள் எனக்கு கொஞ்சம் உதவி பண்ணுங்கன்னு சில கடைகளை கேட்குறாரு. அவங்கெல்லாம் சரி பரவாயில்ல நீங்கள் பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இவர் என்ன பண்ணுறாரு, 2 கப்பில் என்ன பண்ணுறாரு, வேறு வேறு பெயர் எழுதிய, பெப்சின்னு எழுதலை, கொக்கோ கோலான்னு எழுதலை, வேறு பேர் எழுதின 2 குளிர் பானங்களை கொடுத்து மக்களை குடிக்கிறதுக்கு சொல்கிறாரு. எல்லாருமே அருந்தி பார்க்குறாங்க, எது சுவையாக இருக்கோ அதை மட்டும் நீங்கள் எங்களுக்கு சொல்லுங்கள் அப்படின்னு கேட்குறாங்க. மக்கள் அதே மாதிரி குடிச்சு பார்த்துட்டு எல்லாம் எனாமாவே நிறைய இடங்கள்ல கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. குடிச்சு பார்த்துட்டு இதுதான் ஒரு பெயரை சொல்லி இதுதான் வந்து சுவையாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது எல்லாத்தையும் குறித்து பார்த்தா பெப்சி தான். அப்போ இத்தனை நாளும் அது எதுக்காக போய்கிட்டு இருந்திருக்கு, நல்லா விற்றுக்கிட்டு இருந்திருக்கு அப்படின்னு பார்த்தா பிராண்டு. அந்த பிராண்டு தான் அந்த அளவுக்கு மக்கள் மனசில் பதிஞ்சிருக்கு. அப்போ சுவையை விட அளவை விட அந்த பிராண்டு மக்கள் மனசில் பதிஞ்சிருக்கு அப்படிங்கிறத இவர் புரிஞ்சுக்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாரு, பகிரங்கமாக அந்த கொக்கோ கோலாவையும் பெப்சியையும் கொண்டு வந்து மக்களுக்கு கொடுக்குறாரு. அப்போ மக்கள் குடிச்சு பார்க்கும்போது தான் நினைக்கிறாங்க, அடடா நமக்கு வந்து இவ்வளவு நாள் இது தெரியாமல் இருந்திருக்கே, நாம் எப்படி இப்படி இருந்தோம் அப்படின்னு அவங்க யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து பெப்சி வாங்கலாம் அப்படின்னு நினைக்கும்போது இந்த கொக்கோ கோலா நிறுவனம் என்ன பண்ணுது, இது நிஜம்தானா அப்படின்னு யாருக்கும் தெரியாமல் அவங்களும் குடிச்சு பார்க்குறாங்க. குடிச்சு பார்க்கும்போது கொக்கோ கோலாவை விட பெப்சி ரொம்ப சுவையாக இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறாங்க அவங்க. அதுக்கப்புறம் அவங்களோட மார்க்கெட்டிங் மறுபடியும் வளருது. இது ஒரு பெரிய கதை, நான் உங்களுக்கு சொன்னது அதில் இத்தினோண்டு பகுதியை உங்களுக்கு சொல்லலாம். இதை நிறைய பேர் நல்லா பார்த்தாங்க அப்படின்னா முழு கதையும் சொல்லலாம் அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். அதனால் அதுக்கப்புறம் அந்த பெப்சியினுடைய அந்த பரிசோதனை வீடியோ பதிவுகள் எல்லாத்தையும் எல்லா இடங்கள்லையும் அவங்க வெளியிடுறாங்க. அதையெல்லாம் பார்த்த உடனே மக்கள் பெப்சியை மிக அதிகமாக வாங்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போது ஒரு விஷயம் நடக்கலை அப்படின்னா நம்ம சோர்வடையாமல் அதுக்கான காரணத்தை தேடி அதற்கான முயற்சிகளை செஞ்சு நாம் உண்மையை நிலைநாட்டும் போது நிச்சயமாக அது நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை நம்முடைய வாழ்க்கையில் கொடுக்கும் அப்படிங்கிறது தெரியுது. இப்போ நான் இதெல்லாம் சொல்கிறது யாருக்காக அப்படின்னா, யாரெல்லாம் முன்னுக்கு வர வேண்டும் என்று கருதுகிறார்களோ, யாரெல்லாம் இன்னும் நம்முடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்க வேண்டும் என்று கருதுகிறார்களோ அவர்களுக்கான செய்தி தான் இது. சரிங்களா? ரொம்ப நன்றி. வாழ்க வளமுடன். தொடர்ந்து பாருங்கள்.